இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் எண்பத்தி எட்டாவது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் தேவன் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் அதன் நன்மைகளும் வளங்களும் உள்ளடங்கும். கடந்த ஆறு செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தை பற்றிய அறிமுகத்தையும் நன்மைகளையும் வளங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த செய்தியில் கானான் தேசத்தின் ஆராய்ந்து அறிய முடியாத உணவின் ஐஸ்வர்யங்களில் ஒன்றாகிய வாற்கோதுமை, அதாவது barley யை பற்றி பார்க்கப் போகின்றோம். எனவே சற்று கவனம் செலுத்தி செய்தியை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். வசனம் சொல்லுகிறது, உபாகமம் எட்டு எட்டு, அது கோதுமையையும் வாற்கோதுமையையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளஞ்செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவு மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். இங்கு கோதுமை, வாற்கோதுமை, அதாவது barley என்ற இரண்டு தானியங்கள் இருக்கிறது. திராட்சை செடிகள், அத்தி, மாதுளம், ஒலிவு மரம் என்ற நான்கு மரங்கள் இருக்கின்றன. இறுதியாக தேனும் இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த உணவை பற்றிய ஏழு காரியங்களும் ஆழமான ஆவிக்குரிய அர்த்தத்தை கொண்டதாகும். கடந்த செய்தியில் முதல் தானியமாகிய கோதுமையை பற்றி பார்த்தோம். கோதுமை மணியானது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு முன்னடையாளமாகவும் மற்றும் அது ஒரு மட்டுப்படுத்தலையும் குறிக்கிறது என்று பார்த்தோம். இப்பிரபஞ்சத்தை படைத்து பிரபஞ்சத்தை ஆளுகை செய்கின்ற தேவன், அதாவது சிருஷ்டிகர், ஒரு நாள் சிருஷ்டியாக வந்தார். அதாவது மனிதனை படைத்த தேவன் ஒரு நாள் மனிதனாகவே வந்தார். மட்டுப்படுத்தப்பட்ட வரம்புக்குட்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மரித்து உயிர்த்தெழுதல் என்ற மாபெரும் சரித்திர நிகழ்வை கொண்டு வந்தார். இந்த உயிர்த்தெழுதலை குறிக்கின்ற உணவின் ஒரு தானியமாகிய வாற்கோதுமை, அதாவது barley யை பற்றி இன்று இந்த செய்தியின் மூலம் பார்க்க போகின்றோம். கோதுமை மரணத்தை, அதாவது மட்டுப்படுத்தப்படுதலை குறிப்பிடுகிறது. அதுபோல வாற்கோதுமை உயிர்த்தெழுதலை, மரணத்தை மேற்கொள்வதை குறிப்பிடுகிறது. நம்மிடம் எப்பொழுது கோதுமை மணியின் அனுபவம் இருக்கிறதோ அப்பொழுது barley யின் அனுபவம் நம்மை தொடரும். அதாவது நம்மிடம் எப்பொழுது மட்டுப்படுத்தப்பட்ட மரணத்தின் அனுபவம் இருக்கிறதோ அப்பொழுது மரணத்தை மேற்கொள்கின்ற உயிர்த்தெழுதலின் அனுபவம் நம்மிடம் இருக்கும். கோதுமை மரண பள்ளத்தாக்காக இருக்கிறது, ஆனால் barley உயிர்த்தெழுதலின் மலையாக இருக்கிறது. இது ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட மரண வாழ்க்கையை வாழ நமக்கு உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தேவை. ஏனென்றால் இன்று உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவே நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். மனித மாம்சமாகிய இயேசு வரம்புக்குட்பட்டவர், மட்டுப்படுத்தப்பட்டவர். ஆனால் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து மட்டற்றவர், மரணத்தை வென்றவர். எனவே இந்த கிறிஸ்துவே நம்மில் உயிர்த்தெழுதலின் அனுபவத்தை சாத்தியமாக்குகிறார்.
பிரியமானவர்களே, கோதுமையின் அனுபவத்தை நிஜத்தில் பயிற்சி செய்ய நமக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுகிறது. ஒரு பக்கம் நம்முடைய விழுந்து போன ஜீவனை கொண்டு மாம்சத்தில் சுயத்தில் ஒருபோதும் நம்மால் அடங்கி ஒடுங்கி கீழ்ப்படிந்து பணிந்து வாழவே முடியாது. மறுபக்கம் நம் சூழ்நிலை நம்மை கோபப்படுத்தக்கூடியதாக, பொறுமை இழக்கக்கூடியதாக, ஆசைப்படக்கூடியதாக, பொறாமைப்படக்கூடியதாக, கவலைப்படக்கூடியதாக, புலம்பக்கூடியதாக, பதறக்கூடியதாக மாற்றுகிறது. எந்த ஒரு நபரும் காலையில் எழுந்தவுடன் இன்று நான் கோபப்படப் போகின்றேன், இன்று நான் கவலைப்படப் போகின்றேன், இன்று நான் புலம்பப் போகின்றேன் என்று ஒரு நாளை யாரும் ஆரம்பிப்பதில்லை. மாறாக நான் நேற்று வரை செய்த தவறுகளை, பாவங்களை இன்று செய்ய விரும்பவில்லை என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் அந்த நாளை ஆரம்பிக்கின்றார்கள். ஆனால் நேரம் கடந்து செல்லும் போது எதை செய்ய வேண்டாம் என்று நினைத்தோமோ, எங்கு மட்டுப்படுத்தப்பட வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தோமோ, அதற்கு மாறாக அந்த நாளை நாம் முடித்திருப்போம். இப்படி நாட்களும் வாரங்களும் மாதங்களும் வருடங்களும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு சாட்சியின் வாழ்க்கை வாழ ஒரு ஆவல் இருக்கிறது. ஆனால் நடைமுறை அனுபவம் அதற்கு எதிர்மாறாக இருக்கின்றது. இதற்கு தீர்வுதான் என்ன? சற்று சிந்தித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறு கூறுகிறார், ரோமர் ஏழு பதினெட்டு. அதப்படியெனில் என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. அடுத்த வசனம், ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கின்றேன். அடுத்த வசனம், அந்தப்படி நான் விரும்பாதை நான் செய்தால் நானல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அடுத்த வசனம், ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன் என்று பவுல் அங்கலாய்க்கின்றார். இந்த அங்கலாய்ப்பிற்கு பதிலை, தீர்வை எட்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கலாம். வசனம் சொல்லுகிறது, ரோமர் எட்டு ரெண்டு, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ஆம் பிரியமானவர்களே, ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை கோதுமை மணியாக இந்த பூமியில் வாழ்வதற்கு நமக்கு ஒரு மாபெரும் ஆற்றல் தேவைப்படுகிறது. அந்த ஆற்றல் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம், அதாவது உயிர்த்தெழுந்து ஜீவன் தரும் ஆவியாகிய கிறிஸ்துவை குறிப்பிடுகிறது. சிலர் இவ்வாறு நினைக்கலாம், ஒரு பக்கத்தில் என்னிடம் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து வாழ்கிறார் என்று எனக்கு தெரியும், ஆனால் அவர் என்னில் மிக குறைவாகவே இருக்கிறார். என்னிடம் ஐந்து அப்பங்கள் கூட இல்லையே, என்னிடம் வெறும் ஒரே ஒரு அப்பம்தான் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆம், உங்களிடம் ஒரே ஒரு அப்பம்தான் இருக்கக்கூடும். ஆனால் அது barley அப்பம். அது ஒருபோதும் மட்டுப்படுத்தப்பட முடியாத உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவாகிய அப்பம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்கு எந்த மட்டுப்படுத்துதலும் வரம்பும் கிடையாது. நம் சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் நம்மிடம் கொஞ்சம் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து இருந்தால் நம்மால் அந்த சூழ்நிலையை சந்திக்க முடியும். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பார்லியாக, வார்கோதுமையாக இருக்கிறார். அவர் மட்டற்றவர், அவர் ஒருபோதும் தீர்ந்து போகாதவர். இப்படிப்பட்ட உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவே இன்று நம்முடைய ஆற்றலாக இருக்கிறார்.
உதாரணத்திற்கு, சில வேளைகளில் சபை கூட்டங்களில் சாட்சி கொடுக்க வேண்டும் என்ற பாரம் நமக்கு வரும். ஆனால் நான் மிக பலவீனமாக இருக்கிறேன், என்னால் சரியான சாட்சியை கொடுக்க முடியாது, என்னிடம் இருப்பதோ ஒரே ஒரு barley அப்பம்தான், ஆனால் சபைக்கு தேவையோ பல ஆயிரம் அப்பங்கள் என்று சோர்ந்து போகாமல் விசுவாசத்துடன் நம் சாட்சியை சொல்ல நம்மிடம் உள்ள உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை சார்ந்து கொள்ள வேண்டும். எனவே நம்மிடம் இருக்கும் அளவு ஒரு காரியம் அல்ல, மாறாக நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதுதான் காரியம். மீண்டும் சொல்கிறேன், நம்மிடம் இருக்கும் அளவு ஒரு காரியம் அல்ல, மாறாக நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதுதான் காரியம். நம்மிடம் இருப்பது உயிர்த்தெழுந்த அனுபவம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஊழியத்தின் பாதையிலும் அநேக சோதனைகள் பாடுகள் வந்தாலும் நாம் சோர்ந்து போகாமல் barley அப்பமாகிய உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை பிரயோகிக்க அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நம்மை பலப்படுத்தும். அது கர்த்தரின் ஊழியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஏனென்றால் நாம் நம் பேச்சு திறமையை, நம் வேத அறிவை, நம் கடந்த கால சாதனைகளை நம்பி கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யவில்லை. மாறாக உயிர்த்தெழுந்த ஜீவனையே நம்பி ஊழிய பாதையில் கிறிஸ்துவை இரட்சகராக, சமாதானத்தின் ஊற்றாக, ஆறுதலின் நதியாக பிறருக்கு கொண்டு செல்கிறோம். சகோதர சகோதரிகளே, ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற ஊழியம் நம் ஊழியம் அல்ல, அது கர்த்தரின் ஊழியம். நாம் செய்கின்ற ஊழியத்தை நாம் ஆரம்பிக்கவில்லை, மாறாக கர்த்தரே ஆரம்பித்தார். கர்த்தருடைய மாபெரும் தயவினாலும் இரக்கத்தினாலும் அவரோடு சேர்ந்து ஊழிய பாதையில் பயணிக்க நமக்கு ஒரு வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நாம் எப்பொழுது இதை மறந்து விடுகிறோமோ அப்பொழுது நாம் தலைகீழாக நின்றாலும், வேதத்தை கரைத்து குடித்திருந்தாலும் நம்மால் ஒரு ஆத்துமாவையும் ஆதாயம் பண்ண முடியாது. எனவே மீண்டும் சொல்கிறேன், கர்த்தரோடு சேர்ந்து கர்த்தருக்காக, கர்த்தரையே கர்த்தர் மூலமாக கர்த்தரின் ஊழியத்தை அவரோடு சேர்ந்து செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இது வெறும் போதனை இல்லை, மாறாக இது எல்லா நாளும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் அனுபவிப்பதற்கும் பிரயோகிப்பதற்குமான ஒரு காரியம். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை, மற்றற்றவரை, தீர்ந்து போகாதவரை பிரயோகிங்கள். கர்த்தாவே, தேவையை என்னால் நிறைவு செய்ய முடியாது, சூழ்நிலையை என்னால் எதிர்கொள்ள முடியாது, ஆனால் நான் உம்மை எவ்வளவாய் துதிக்கின்றேன். உம்மால் கூடும், எல்லாம் கூடும். முழுவதும் உம்மில் நம்பிக்கை வைத்து, முழுவதும் உம்மில் நம்பிக்கையாயிருந்து நான் முன் செல்கிறேன் என்று அவரிடம் சொல்லுங்கள். சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட அனுபவம் கிறிஸ்துவை கோதுமையாகவும் பார்லியாகவும் உள்ளாக அறிந்து நம்மை தூண்டுவதோடு அல்லாமல், இந்த அனுபவத்தால் நாம் ஒரு கோதுமை மணியாகவும் வார்கோதுமையாகிய barley அப்பமாகவும் மாறிவிடுகிறோம். அல்லேலூயா. ஒரு பாடலின் வரிகளை வாசிக்க விரும்புகின்றேன். ஆராய முடியா ஐஸ்வர்யங்களில் ஒன்றாம் உயிர்த்தெழுதலாம் வார்கோதுமை, அதை மாந்தர்க்கு நல்கிடும் தேவனுக்காய் ஆராதிப்போம், அகமகிழ்வோம், ஆனந்த துதிப்பாடுவோமே. இறுதியாக பிரியமானவர்களே, நாம் வருகின்ற செய்திகளில் கானான் தேசத்தின் மீதமுள்ள பல உணவு வகைகளின் ஆவிக்குரிய அடையாளங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். தேவன்தாமே நம் ஒவ்வொருவரையும் இந்த துண்டு நிலத்தின் நிஜமாகிய எல்லாம் உள்ளடங்கிய கிறிஸ்துவின் அனுபவத்தையும் அதன் பல்வேறு நன்மைகளையும் வளங்களையும் அனுதின வாழ்க்கையில் அனுபவமாக்க இரக்கம் பாராட்டுவாராக. எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.